ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து தியானித்து வருகிறோம். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். நாம் யாரிடம் ஜெபிக்கிறோம், எப்படி ஜெபிக்கிறோம் என்றெல்லாம் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் தியானிக்கலாம். யாக்கோபு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அழகாய் சொல்கிறார், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஏன் நம்ம ஜெபிச்சும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு இல்லைங்களா? அந்த கொஸ்டின் மார்க்குக்கு ஆன்சர் தான் சொல்றாரு, நீங்க தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணினபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். ஓரிரு வார்த்தையில் விடையளி. அழகா இருக்குல்ல? தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் ஜெபம் கேட்கப்படல. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? தேவன் விரும்புகிற விதமாய் ஜெபிக்கிறோமா? தேவனுக்கு பிரியமான ஜெபத்தை ஏறெடுக்கிறோமா? அல்லது நம்முடைய ஜெபம் தேவனுக்கு முன்பதாக அருவருப்பாய் இருக்கிறதா? எப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் ஏறெடுக்கிறோம்? ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா வசனிப்பான வார்த்தைகளை பேசுவாங்க. ஜெபத்துல நீண்ட நேரம் ஜெபிச்சாதான் ஜெபம் கேட்கப்படும் ஜெபிப்பாங்க. இல்ல, கருத்தாய் ஜெபிக்கிற ஜெபம் நிச்சயமாய் தேவனிடத்திலிருந்து பதிலை கொண்டு வரும். பிரியமானவர்களே, எலியாவை குறித்து யாக்கோபு 5ஆம் அதிகாரத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். 17ஆம் வசனத்துல, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தாலும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான், மழை பெய்யலைங்க. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் மீண்டும் ஜெபம் பண்ணினான், தேவன் பூமியில மழையை கட்டளையிட்டார். நம்முடைய ஜெபம் கருத்துள்ள ஜெபமா இருக்கணும். ஒரு சிலர் நீங்க பாத்தீங்கன்னா, நான் அப்படி இருக்கிற ஆண்டவரே, இப்படி இருக்கிற ஆண்டவரே, என் நிலைமை இப்படி இருக்க ஆண்டவரே, அவர் தான் எல்லாத்தையும் அறிஞ்சிருக்காரு, நீங்க சொன்னாதான் அவருக்கு தெரியுமா? இல்ல, எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு ஆண்டவரே இதெல்லாம் நான் சொல்லியிருக்கப்பா, என் காரியத்தை நீங்க பாத்துக்குங்க, இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதா. என்ன காரியங்கிறத அவர்கிட்ட சொல்றது இல்ல. ஆனா நான் இப்படி இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த வீண் பெருமை நமக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. மத்தேயு 23ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா இயேசு சொல்லுகிறார், நீங்க நீண்ட ஜெபம் பண்றதுனால, சந்தை வெளிகளிலிருந்து நீண்ட ஜெபம் பண்றதுனால உங்க ஜெபம் கேட்கப்பட்டும்னு நினைக்கிறீங்களா? தேவன் விரும்புகிற ஜெபம் பண்ணணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். சாலமோனை குறித்து வேதம் சொல்லுகிறது, சாலமோன் அரியணையிலே அமர்ந்திருக்கிறார். தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்திட்டு, சமாதான பலிகளை எல்லாம் செலுத்திட்டு, இரவு வேளையில தான் படுக்கையில படுத்திருக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகிறார். சாலமோனே, உனக்கு என்ன வேணும் கேள், நான் அது உனக்கு தரேன். சாலமோன் கேட்கிறார், நான் போக்குவரவு அறியாத சின்ன பிள்ளையா இருக்கிறேன், சிறு பிள்ளையா இருக்கிறேன், இந்த ஜனத்தை நடத்துகிறதற்கு ஏற்ற ஞானத்தை எனக்கு தாங்கன்னு கேட்கிறார்.
இந்த விண்ணப்பம் தேவனுடைய பார்வையில உகந்த விண்ணப்பமா இருந்தது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம எதை கேட்கிறோம்? தேவனிடத்துல தகுந்த விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களா இருக்க வேண்டும். பிரியமானதை, அவருக்கு பிரியமானதை கேட்கிறவங்களா இருக்க வேண்டும். உனக்கு என்ன வேணும்னு கேட்ட உடனே ஞானம் வேணும்னு கேட்டார் பாத்தீங்களா? உடனே ஆண்டவர், நீ கேட்ட ஞானத்தையும் தந்தேன், கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் நான் உனக்கு தந்தேன் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறதை நான் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்கிறது? தேவன் தான் கேட்கிறாரு. சாலமோனை போல நாம் தகுந்த விண்ணப்பத்தை பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? உகந்த விண்ணப்பத்தை பண்ணுகிறவர்களா இருக்கிறோமா? இன்னைக்கு அதைத்தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அவருக்கு பிரியமானதை நாம் அவரிடத்துல கேட்போம். பிரியமானவர்களே, நிச்சயமாய் கர்த்தர் நாம் வேண்டிக் கொள்வதை நமக்கு கட்டாயம் தருகிற கர்த்தர். அவர் அவருடைய பிள்ளைகளுக்காகத்தான் எல்லாத்தையும் வச்சிருக்காரு இல்லைங்களா? இந்த உலகத்தை படைச்சது மனுஷனுக்காக தான், உலகத்தை ஆளுகிறதற்காகத்தான் மனுஷனை வச்சிருக்காரு. இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கிறதற்காக சகலவற்றையும் படைச்சிட்டு தான் மனிதனை படைத்தார். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்? நாம கேட்கிறோம், கர்த்தர் தரமாட்டேங்கிறார். நம்ம கேட்கிறோம், ஒன்னையும் பெற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம விண்ணப்பம் தகாத விதமா இருக்கிறதுனாலதான், அவருக்கு பிரியமில்லாத விண்ணப்பமா இருக்கிறதுனாலதான் நாம் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, அவருக்கு பிரியமான விண்ணப்பத்தை நாம் செய்வோம், அவருக்கு உகந்த விண்ணப்பத்தை நம்ம செய்வோம். நிச்சயமாய் சாலமோனை போல நாம் கேட்கிறது மாத்திரமல்ல, கேளாதவற்றையும் அவர் நமக்கு தர வல்லமை இல்லை நல்ல தேவன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நாம் இப்படி வாசிக்கிறோம் இல்லையா? வேண்டிக் கொள்கிறதற்கும் நாம் நினைப்பதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லி. நாம் வேண்டிக் கொள்கிறது மாத்திரம் அல்ல, நாம் நினைக்கிறத கூட அவர் நிறைவேற்றுகிற கர்த்தர். அதனால அவருக்கு பிரியமான விண்ணப்பத்தை நாம் செய்வோம். கட்டாயம் அவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று நாங்கள் அறியாதிருக்கிற பொழுது வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு எங்களுக்காக பிதாவின் வலது பாரிசத்திலே பரிந்து பேசுகிற நல்ல பிரதான ஆசாரியரே, இந்த நாளிலும் நாங்கள் ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் உமக்கு உகந்ததா இருக்கட்டும், உமக்கு பிரியமானதா இருக்கட்டும். நீங்க விரும்புகிற விண்ணப்பம் செய்ய எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா. நாங்க தகாத விதமாய் விண்ணப்பிக்கிறவர்களாய் அல்ல, நீர் விரும்புகிற விண்ணப்பத்தை செய்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்க. ஒருவேளை நாங்கள் ஜெபிக்க அறியாமல் இருப்போமே, ஆனால் ஜெபிக்க கற்றுத்தாங்க. உடைய சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கும் கற்றுத்தாங்க. நாங்க ஆசைப்படுகிறத, நாங்க விரும்புகிறத உம்மிடத்துல கேட்டும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற காரணத்தை புரிஞ்சுக்கிட்டோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க தகுந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறவர்களா எங்களை நீங்க மாற்றுங்கப்பா. உடைய கரங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதா, ஆமென், ஆமென்.